பிளேபேக் சிங்கர் சுசித்ராவை பத்தின விஷயங்கள் தான் இப்போ பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. முன்னாள் கணவரையே வந்து ஓரின சேர்க்கையாளர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
உங்களுக்கு உங்களுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் மேலே உள்ள வன்மம், அவரை பழி தீர்க்கணும், அதில் தனுஷையும் சேர்த்துக்கணும். பயில்வா ரங்கநாதன் என விடாமல் தொடர்ந்து பேசுகிறார். பேசுவதற்கு எனதுடைய எக்ஸ் கணவர் கார்த்திக் குமார் அவருக்கு பணம் கொடுக்கிறார். இதுதான் அந்த அம்மா குற்றச்சாட்டு. suchitra நீங்கள் திரிஷாவை சொல்லுது, தனுஷை சொல்லுது, கார்த்திக் குமாரை சொல்லுது, அனிருத்தை சொல்லுது. அந்த அம்மா சொல்லாத ஆளே இல்லை. ராஜ போதையில் இருக்கும், அதுதான். அது இல்லாமல் பார்ட்டியே கிடையாதுங்குது. எங்கே திருப்பினாலும் சரி, குகையை அடிச்சாங்கிறான், இந்த பக்கம் இவனை தள்ளிட்டு போயிட்டாங்கிறான், அவன் பொண்டாட்டியை காண தேடுறாங்கிறான், இமான கார்த்திக் சிவகார்த்திகேயன் தள்ளிட்டு போயிட்டாங்கிறான், தனுஷ் என் புருஷனையை தள்ளிட்டு போயிட்டாருன்னு suchitra சொல்லுது. அப்போ இதுதான் சினிமா.
தமிழக அரசு வந்து போதை பழக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்னா திரைத்துறையில அதை தேடனா நிறைய கிடைக்கும் இல்லையா சார்?
திரைத்துறை பக்கமே போகிறதில்லை. ஏன்னா அடுத்த போன உதயநிதிக்கு போகும். suchitra அதுதான் சொல்லுது, சுக்கி லீக்ஸ் அதுதான் சொல்லுது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கோடம்பாக்கத்து பக்கம் தலை வைத்து கூட படுப்பதில்லை. சினிமா நடிகனுடைய நடிகனுடைய கூட்டத்தில், அந்த புற கூட்டத்தில் இரவு பார்ட்டி, அதில் பல மர்மங்கள். திரையுலகத்தில் அதிகமாக பாதிக்கப்படுவது பெண்கள் தான். கவர்ச்சி நடிகையாக தான் பார்த்தானே தவிர கவர்ச்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மனிதாபிமானத்தை பா பார்க்கறது இல்லை. விபச்சார வழக்கில் கைது செய்யப்படுகிற நடிகைகள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உடனடியாக மனோரமாவுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. ஆட்சி மனோரமா இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ வேணால் jayalilatha எழுப்ப முடியும். சனி எனக்கு நாசமாக போ, தொலைஞ்சு போ, நீ காப்பாற்றி விட்ட, இதோட திருந்து அப்படின்னு அந்த மாதிரி திட்டிட்டு போன வைக்குமா.
இப்போ suchitra ஓப்பனா அவங்க சொல்லலையா, பைல்வானை பார்த்தா நான் கொலை பண்ணிடுவேன், ஆஹ் தனுஷை பார்த்தாலும் குத்தி, அப்ப எத்தனை பேர் தான் அவங்க கொலை பண்ணுவாங்கன்னு தெரியாது, கன்னு கொடுத்தா நான் ஷூட் பண்ணிடுவேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வன்மத்தை தானே கிரியேட் பண்ணுது.
தனுஷை பார்த்தாலும் குத்திடுவாங்குது, கத்தியில குத்துறாங்குது, ஷூட் பண்ணிடுவேன்.
ஆனா இவர் பேசுறது அந்த இடத்துல இருந்து அவரை கண்ணால பார்த்தேன்ற மாதிரி அவர் பேசுறாரு. இவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி செய்யறாங்க அப்படின்றது.
பயில்வானை பொறுத்த வரைக்கும் அவரை சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசாங்கமே சாராயம் விற்கிது, சாராய வியாபாரி பூரா கல்வியை விற்கிறான்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு tamizha tamizha pandian சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழக அரசு வந்து போதை பழக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்னா திரைத்துறையில அதை தேடனா நிறைய கிடைக்கும் இல்லையா சார்?
திரைத்துறை பக்கமே போகிறதில்லை. ஏன்னா அடுத்த போன உதயநிதிக்கு போகும், அப்புறம் யாருக்கு போகும், கமிஷனுக்கு போகும், ஏட்டையாவுக்கெல்லாம் போகாது.
போகும்.
நம்மளை வந்து ஏட்டையா ரேஞ்சில் தானே வச்சுருக்காங்க. ஆ ஏட்டையா எஸ்ஐ ரேஞ்சில் தான். ஏன் எஸ்ஐ கூட இல்லை, ஏட்டையா ரேஞ்சில் தான். நீங்கள் எனக்கு தெரிஞ்சுமா, விபச்சார வழக்கில் கைது செய்யப்படுகிற நடிகைகள் ஸ்டார் ஹோட்டலில் பல பல கைது நடந்திருக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு.
ம்.
அப்போது உடனடியாக மனோரமாவுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி இப்போ இறந்து போச்சு.
ஆச்சி மனோரமா அவர்கள்.
ஆ ஏன்னா ஆட்சி மனோரமா இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ வேணால் jayalilatha வை எழுப்ப முடியும்.
ஆ. ஓ!
தூங்குற jayalilatha வை மனோரமா பேசுகிறேன் அப்படின்னா எதிர் எதிர்முனையில் போ ஆ கலைஞர் கருணாநிதியோட அந்த அம்மாவை இப்போ பேச முடியும்.
ஓகே. jayalilatha.
ஏன்னா கனிமொழி அம்மா ராஜாத்தி அம்மாவை கருணாநிதி பாதுகாப்பாக கொண்டு வந்து வச்சிருந்த இடம் இது.
ஓகே. மனோரமா அவர்கள் வீடு.
ஆ வீடு.
ஓகே.
கருணாநிதி அடிபட்டு கிடக்கிறாரு. நீங்கள் அந்த அம்மா வருது, யார்? தயாளம்மா வருது. யார் இந்த பொம்பளை தலைமாட்டின்னு அழுகிறா அப்படின்னு கேட்குது. எங்கே? ஆக்சிடென்ட் ஆன இடத்துல பாண்டிச்சேரி அடித்து செத்து போய் தூக்கி போட்டு போயிட்டானுங்க.
ஓகே, ஓகே.
அப்போ யார் இந்த அம்மா தலைமாட்டு அழுகுது? ஏன் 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 புருஷனை அடிபட்டு கிடக்கும்போது? அப்போ தான் மனோரமா சொல்லுது, அந்த அம்மாவுக்கு அவர் தான் புருஷன்.
புரி <laughs>
ஆ இப்படி அதான் ஆட்சி. அப்போ கருணாநிதி போன்
செல்வாக்கு அதிகம் இல்ல சார் அவங்களுக்கு ரெண்டு பேர்கிட்டயுமே.
ஏம்மா இது இது செல்வாக்கா
இல்ல சார், எப்ப ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்குறாங்கன்னா, அப்ப அந்த அளவுக்கு பேர் இருக்காங்க.
எடுக்கிறாங்கன்னா எதுக்கு எதுக்கு இந்த அம்மா ஃபோன் பண்ணுது? ஆ இந்த நடிகை மாட்டிக்கிச்சு, அந்த நடிகை ராத்திரியில் மாட்டிக்கிச்சு, போலீஸ்காரன் பிடிச்சிட்டான்.
அது ஓகே, அவங்க விபச்சாரம்.
எதுக்கு ஏன் தேச போகிற தேசத்துக்காக போ சுதந்திர போராட்டத்துக்காக போராடினீங்க? பாகிஸ்தானில் போய் ஸ்டிங் ஆப்ரேஷனை பண்ணீங்க, என்னையா போ எதுக்கே மாட்டிக்கிச்சே? உங்களுக்கு அடுத்த கேள்வி இருக்கா இல்லையா? சனி எனக்கு நாசமாக போ, தொலைஞ்சு போ, நீ காப்பாற்றி விட்ட, இதோட திருந்து அப்படின்னு அந்த மாதிரி திட்டிட்டு போன வைக்குமா? ஆ அப்போது இதுதான் எம்ஜிஆருக்கும் அந்த அம்மா தெரியும், எம்ஜிஆருக்கும் அந்த அம்மா தெரியும்.
ஓ!
இந்த மாதிரி எங்கள் ஈசிஆர் ரோடு பங்களாக்களில் பிரபல நடிகைகள் மாட்டிக்கொண்டால் உடனடியாக மனோரமா ஃபோன் பண்ண, அந்த அம்மா தூங்கும் ஆச்சு, என் என் மகளை காணா, மக ஈசிஆரில் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கா, ஆ கேட்டூரில் உட்காந்துருக்கா, ஆர்த்தியில் உட்காந்துருக்கான்னா சனியை முடிச்சிரு.
ம்.
ஏன் இப்படி? நான் உடனே ஃபோன் அடித்து அடுத்த ஃபோன் யாருக்கு கிடைக்கும்? எம்ஜிஆர் கிடைக்கும். எண்பத்தி ஏழுக்கு முந்தி நான் மனோரமா பேசுகிறேன்.
ஓ!
என்ன என்ன விஷயம்? இந்த மாதிரி இந்த இவா சோ சோன் சோ இந்த ஸ்டேஷனில் கே ஃபோரில் சி ஃபோரில் ஆர் ஃபோரில், சரி சரி நீங்கள் வை நான் பார்த்துக்கிறேன், சரி அனுப்பிச்சி விட்ருங்கடா, அவ்வளோ முடிஞ்சு. அப்போது இது கோடம்பாக்கத்து வட்டாரத்துக்கு வழக்கம். இப்போது suchitra அதுதான் சொல்லுது, சுக்கி லீக்ஸ் அதுதான் சொல்லுது. அப்போது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கோடம்பாக்கத்து பக்கம் தலை வைத்து கூட படுப்பதில்லை. ஏன்னா கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரபலங்கள் பூராமே
மேலிடத்துல.
அதிகார மட்டத்தோடு எப்போ வேணாலும் பேச முடியும், எப்போ வேணாலும் பேச முடியும். அதனால் பல உண்மைகள் ம மரத்து போது, மறைந்து போகுது. அதைத்தான் இப்போ suchitra சொல்லுது, நான் சொன்னால் எவனும் கேட்க மாட்டேங்கிறான், வழக்கே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆ அப்போது சுக்கி லீக்ஸில் ஆய்வு செய்த பல பெண்கள், பல ஆண்களுடைய நீங்கள் முறைகேடான உறவு அதில் இருக்குது.
சார் இப்ப இந்த யூடியூப்பை திறந்தாலே வன்மம் அதிகமாயிடுச்சு சார்.
அது
இந்த இப்போ விவாகரத்து செய்தியா இருக்கட்டும், அதாவது நம்ம லைஃப்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறத விட மத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அது மாதிரி வன்மமுமே அதிகமாயிடுச்சு. இப்போ suchitra ஓப்பனா அவங்க சொல்லலையா, பைல்வானை பார்த்தா நான் கொலை பண்ணிடுவேன். சோ இதெல்லாம் வந்து ஆஹ் தனுஷை பார்த்தாலும் குத்தி, அப்ப எத்தனை பேர் தான் அவங்க கொலை பண்ணுவாங்கன்னு தெரியாது, கன்னு கொடுத்தா நான் ஷூட் பண்ணிடுவேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வன்மத்தை தானே கிரியேட் பண்ணுது.
தனுஷை பார்த்தாலும் குத்திடுவாங்க, கத்தியில குத்துறாங்க, சூட் பண்ணிடுவேன்.
அப்ப அதுக்கு பைல்வான் ஒரு பதில் சொல்லுவாரு, அப்ப இவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க. சோ இப்படியே தான் போயிட்டு இருக்கோமே தவிர்த்து இதுக்கு ஒரு எண்டே இருக்காது. அண்ட் பைல்வான் அவர்கள் வந்து நிறுத்த போறது இல்ல, அவர் வந்து பேசிட்டே தான் இருக்க போறாரு.
இல்லை அவர் அது அது தொழிலுமா. நீங்கள் இது வந்து திரையுலகம் தோன்றிய காலத்தில் இருந்து நீங்கள் கிசு கிசு தவிர்க்க முடியாது, கிசு கிசு தவிர்க்க முடியாது.
ம் ஓகே சார், கிசு கிசுன்றது வேற.
ஆ
அவங்க இந்த இந்த நடிகரோட இருந்தாங்க, இந்த நடிகரோட போனாங்க. ஆனா இவர் பேசுறது அந்த இடத்துல இருந்து அவரை கண்ணால பார்த்தேன்ற மாதிரி அவர் பேசுறாரு. இவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி செய்யறாங்க அப்படின்றது. அப்படி அவர் சொல்லும் படிக்கிறப்போ இருக்காது சார், ஆனா ஒருத்தவங்க சொல்லி கேட்கிறப்போ அது டைரக்டா போய் சேரும் இல்லையா?
இல்லைம்மா, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு.
ஓகே
முதல்ல வாங்கி அச்சு கோத்து, நானும் பத்திரிக்கை நடத்துகிறவன் தான், அச்சு கோத்து அது பிளேட்டில் போட்டு அது பிரிண்டிங் ஆகி அதை எடுத்து கொண்டு கடையில் போட்டு அவனோட கடனை கடனை போட்டு அவன் காசு தர மாட்டான், திருப்பி அதை பாதியை வாங்கி அடுத்த நாள் காலையில்.
ஓகே ம் படிச்சு
இப்போ அப்படி இல்லை, செல்ஃபோனில் எல்லா விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு.
எல்லாமே வந்துருது.
அப்போது விஞ்ஞானம் வளர்கிற பொழுது பக்கிரமங்களும் வளருது, பக்கிரமங்களும் வளருது. நீங்கள் முதல்ல சொன்ன சொன்ன விஷயத்தை பத்திரிகையில் எழுதுனா அவன் கிராஸ் ஆக்க மாட்டான். இப்போ பார் பயில தலைவராக என்ன அந்த செய்தி உண்மையா? ஆமாப்பா உண்மைதான். அப்போ கமெண்ட் போடுறான் கமெண்ட் போடுறான்.
கமெண்ட். ஓகே,
நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளவும் double nine four two six nine nine double three. இப்படி ஆகிப்போச்சு விஞ்ஞானம்.
இது உங்க நம்பரா சார்? இப்ப நீங்க சொன்ன இப்ப நீங்க சொன்னது உங்க நம்பரா?
ஆ ஏன் நம்பர் இல்லை
இல்ல நான் வீடியோ பாக்குறவங்க போன் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை ஏன் நம்பர் யாரோ நம்ம ஏன் நம்பர் சொல்ல மாட்டேன். எனக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மிரட்டுறானுங்க, டேய் தூக்கிடுவோண்டா, கடத்திடுவோண்டா, ஆ உன்னை நான் லாரி வச்சு ஏற்றுவேண்டா, பஸ்ஸை வச்சு ஏற்றுவேன். ஏன்டா சைக்கிள் ஏற்றுனாலும் நான் தாங்க மாட்டேன், எனக்கு ஏன்டா லாரி ஏறப்படலாம், நான் மோட்டார் சைக்கிள் தான் பிரேக் பிடிக்காம போயிட்டுருக்கிறேன். அதனால் ஆ இல்லை நான் எங்கே தேடுறேன் அங்கேயே நான் போயிடுறேன்.
ஆக்சுவலா அடுத்ததா உங்களை தேடுறாங்க போல இருக்கு பைல்வான் சாருக்கு அப்புறம்.
என்னை தேடிக்கிட்டா வர வேண்டாம், எங்கேயா வர சொல்லி நானே அங்கே போயிடுறேன். நம்ம மெதுவாக போட போடணும், பிரேக் பிடிக்காத வண்டியில் போய் சேர்ந்துருவோம். அதனால் நான் யாரையும் வக்கரமாக அந்த புறத்துக்குள்ளே எட்டி பார்க்குறதே இல்லை.
ஓகே,
நம்மளை பொறுத்த வரைக்கும் அரசியல் அவேர்னஸ் அவ்வளோதான். பொலிட்டிக்கலாக மக்களை ஏமாற்றாதீங்களையா, நூறுரூவா கொடுத்து ஓட்டு வாங்காதீங்க. இதைத்தான் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆட்கள் என்னைய கொஞ்சம் கொஞ்சமாக கோடம் பார்க்க பக்கம் இழுத்துறானுங்க, கோடம் பார்க்கறது பக்கம் தள்ளிட்டு போயிடுவானு போல தெரியுது. அதனால் நான் இனிமேல் கோடம் பார்க்க பக்கம் போகிற ஐடியா இல்லை. நம்ம இன்னொரு பயில்வான் ஆயிடக்கூடாது. அதனால் பயில்வான் ஒரு பயில்வான் தான் போதும்.
போதும்.
அதனால் பயில்வானை பொறுத்த வரைக்கும் அவரை சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரை சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சீரியஸா எடுத்துக்க வேண்டாம்.
அவர் அந்த பேசிட்டு அங்கே பணத்தை வாங்கிட்டு போயிட்டாருன்னா அதோட அதை அவர் மறந்துடுவார். அதனால் பை இப்போ சினிமாவில் கிசு கிசு மொத்த கிசு கிசும் பயில்வான் ஆகி ஆயிட்டார் இப்போ, அவ்வளோதான். அதனால்
இல்ல பிரஸ் மீட் போனாலும் அவரை அவர் கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்றாங்க.
ஆமாம், ஆ
அண்ட் அவர் ஏதோ ஒரு கிசு கிசு பேசினா அதை உடனே பாத்துடுறாங்க மக்கள். ஆனா அவரையே கீழே கமெண்ட்ல அவரை பத்தியே போடுறாங்க. அண்ட் அது இல்லாம சார் அவரோட ஃபேமிலிய பத்தி ஒரு நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க.
இல்லை அது தப்பு, அது அது ரொம்ப தப்பு. அது அது உண்மையும் அல்ல. அது அந்த அது த அந்த செய்தி அந்த அம்மா நடிகை அல்ல, அந்த அம்மா பாவம் படிச்சிட்ருக்கு.
ம்.
அது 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 தப்பு.
அதுதான் சொல்றேன்.
அது நீங்கள் ஷக்கீலாவும் அவன் குடும்ப பொண்ணும் ஒன்றும் அல்ல, சரியா?
ஓகே.
ஷக்கீலாவை வந்து நான் சகோதரியாக ம மதிக்கிறேன்.
ம்.
சக ஷக்கீலா நீங்கள் அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா நான் அதே காம்பவுண்டில் குடியிருந்தவன்.
ஓ
அதனால் எனக்கு அந்த அம்மா மேலே ஒரு பெரிய அனுதாபம் இருக்குது. நான் இன்னொரு விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகைகள் மீது நான் ரொம்ப அனுதாபப்படுவேன்.
ஓகே சார்.
ஏன்னா புகழ்பெற்ற சாவித்திரி, எப்படி இருந்த சாவித்திரி கடைசியாக இப்படி அந்த அம்மா இறந்துன்னு வரைக்கும் எனக்கு பல நண்பர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ஓகே.
அதனால் திரையுலகத்தில் அதிகமாக பாதிக்கப்படுவது பெண்கள் தான், நடிகைகள் தான்.
நடிகைகள்
பாவம் சோபா, சிலுக்கு சுமிதா, இப்படி பல பேருடைய மரணங்கள் கண்ணீரை வரவழைக்கும் மரணங்கள், சரியா? அவங்கள பொறுத்த வரைக்கும் கவர்ச்சி நடிகையாக தான் பார்த்தானே தவிர கவர்ச்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மனிதாபிமானத்தை பா பார்க்கறதில்ல. அதனால் ஏதோ தட்டு தடுமாறி இந்த தொழிலுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ஆனால் அவர் அவர்களுக்குள்ளேயும் ஒரு யதார்த்தம் இருக்குது, அவர்களுக்குள்ளேயும் ஒரு மனிதாபிமானம் இருக்குது, அவர்களுக்குள்ளேயும் ஒரு மென்மையான மனசு இருக்குது.
இருக்கு.
அதனால் பல விஷயங்கள் இருக்குது. பைல்வானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பெய்டு பெய்டு நியூஸ், ஒரு செய்தியை பதிவு ஒன்று பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை பதிவு பண்ணுறாரே தவிர வன்மம் கிடையாது.
ஓகே.
பைல்வான்கிட்ட வன்மம் கிடையாது. அவர் என்னென்னா இப்போ அவர் டை கூட அடிக்கிறதில்ல, வெள்ளையாக தான் இருக்கார். ஏன்னா ஏங்க இதுதாங்க நிலைமை, அதிகமாக டை அடித்தா மூளையெல்லாம் இப்போ டாக்டர் சொல்லிட்டாரு மூளையெல்லாம் சூடாகி போகுதுங்க, அதனால் மீசை டைக்கு மீ டை கூட அடிக்கிறது இல்லை.
சூடாயிடுச்சு. ஓகே.
அந்த அளவுக்கு அவர் வயோதிகம் ஆகிப்போச்சு. அதனால் செய்தியை செய்தியாக தான் பார்க்கணும், அதுக்கு பின்னாடி உள்ள விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டிய அவ அவசியம் இல்லை.
ஓகே. விஷயங்கள
நீங்கள் ஒரு படம் வந்துன்னா அதில் ஒரு குத்து டான்ஸ் இருக்கும், ஒரு பத்து நிமிஷம் ஓடும், அஞ்சு நிமிஷம் ஓடும், அவ்வளோதான்.
சம்பந்தமே இல்லாம ஒரு ஃபாஸ்ட் சாங் இருக்கும்.
ஆ ஏன் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சினிமா பார்க்குறவனா கொஞ்சம் உற்சாகப்படுத்துறது.
ஓகே.
அப்போ அது அது அப்போ சிந்தனையால் உட்காந்து எழுதிட்டு இருப்பான், பேசிகிட்டு இருப்பான், டக்குன்னு டல்லாயிரும். உடனே போய் என்ன பண்ணுவான், ஒரு சூடாக ஒரு டீ குடிப்பான்.
டீ குடிப்பான். ஓகே.
இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவான், ஒரு சிகரெட்டை குடிப்பான். இது மனித இயல்பு, மனித இயல்பு.
ஓகே.
அதே போல தான் ஒரு படம் ஓடிட்டே இருக்கும் டல்லா, டக்குன்னு கவுண்டமணி செந்தில் காமெடி உள்ள விட்டுருவான், அப்போ தான் படம் ஓடும். இதே போல தான் இன்றைக்கி யூடியூப்பில் அரசியல் இருக்கணும், பரபரப்பான அரசியல்.
இருக்கணும்.
அதே போல் சினிமாவுனா பயில்வானும் இருக்கணும். இதுதானே தவிர சுசித்ராவை பொறுத்தவரை நீங்கள் பல பேர் மேலே அந்த அம்மா குற்றம் சாட்டுகிறது. இந்த ஆதாரங்களை யூடியூப்பில் போடுவதை விட எங்கே கொண்டு கொடுக்கணும்?
ம். கமிஷனர் கிட்ட கொடுக்கணும்ன்றீங்க.
கமிஷனர் ஆஃபீஸுக்கு கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லி மேலும் மேலும் ஆதாரங்களை நீங்கள் கொடுப்பதின் மூலம்தான் இந்த சினிமா கூட்ட சினிமா நடிகனுடைய நடிகனுடைய கூட்டத்தில், அந்த புற கூ கூட்டத்தில் இரவு பார்ட்டி, அதில் பல மர்மங்கள், குடி கூத்து கும்மாளம் இப்போ எங்கே போய் நிற்கிது?
ம்.
கோகைன் வரைக்கும் போய் நிற்கிது. இது
கொக்கைன் விவாகரத்து இப்படி போய் சுத்தி வருது
போய் சுற்றி. அதனால் இது ஒரு ஆரோக்கிய தமிழ் திரைப்பட, நானும் தமிழன், தமிழ் திரைப்படத்தை பார்க்குற ஒரு ரசிகனுங்கிற அடிப்படையில் பல நடிகைகள் நடிகர்கள் நடிகர்கள் உடைய வாழ்க்கை நாசமாக போயிடக்கூடாது.
சார்.
ஏன்னா கோகைன் பழக்கம் வந்ததுன்னா அவன் நடிகனாக இருக்க முடியாது. அவன் நீங்கள் சுருளிராஜன் ஒரு நடிகனை உலகத்தில் மறக்கவே முடியாது. நான்லாம் உங்கள் மாதிரி இளைஞராக இருந்த காலத்து, இப்போ இளைஞர் தான், அது வேறு விஷயம்.
ஆமா ஆமா சார், இளைஞர் தான்
அப்போ அப்போ சுருளிராஜன் படம் இல்லாமல் எந்த படமும் வராது.
வராது.
அந்த சுருளிராஜன் எப்படி தெரியுமா இறந்தார்? மது பழக்கம், தீராத மது பழக்கம். சுருளிராஜனை பார்த்தாலே சிரிப்பு வரும்.
ம்.
அப்படி ஒரு நடிகை இனிமேல் காலத்தால் கிடைக்க மாட்டான். அவன் அவனை எப்படி இழந்தோம்? மது பழக்கம்தான். ஏன் நம்ம அம அமைதிப்படை இவர் மணிவண்ணன் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் ஒரு நக்சல் பாரி, ஒரு சிறந்த நடிகை, நல்ல சிந்தனையால் எப்படி இறந்தான்?
சிறந்த நடிகர், சிறந்த இயக்குனர்,
எப்படி லிவர் போய் மது பழக்கம்தான், தீராத மது பழக்கம்.
இவர் போயிட்டோம்.
இப்போ இவ்வளோ ஒரு சிந்தனையால் இந்த மது பழக்கத்திலேருந்து மீண்டு வர முடியாமல் இறந்து போயிட்டானேங்கும் போது நீங்கள் சினிமாவில் கிடைப்பதற்கரிய ஒரு சொத்து யார்? மணிவண்ணன்.
ஓகே.
ஒரு கம்யூனிஸ்ட்லேருந்து கம்யூனிஸ்ட் தளத்திலேருந்து வர வந்த மனிதன் அந்த ஆள். அப்போ என்ன
அவரோட படங்கள்லயுமே ஃபுல்லா அந்த செய்திகள் எல்லாமே இருக்கும்ல சார், சிந்தனையாளர்.
சிந்தனை இருக்கும், கம்யூனிஸ்ட் இருக்கும், திராவிட இயக்க சிந்தனை இருக்கும், நகைச்சுவையில் கூட ஒரு பகுத்தறிவு இருக்கும். ஆனால் அவனை எப்படி இழந்தோம்? மதுவில் தான் இழந்தோம். அதே போல் விவேக், அவர் கொரோனா ஊசி போட்டுட்டு மது பழக்கம் தான் வேற. அப்போது இந்த சமூகம் மது பழக்கத்திலிருந்து மீண்டு வரணும் என்பதற்காகத்தான் வள்ளலாரெல்லாம் சாக வரைக்கும் போராடினார்.
ஓகே.
வள்ளலார் நீங்கள் எங்கே பார்த்தாலும் வள்ளலாருடைய போதனை என்ன? கல் உண்ணாமை. திருவள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்கார், கல் உண்ணாமை. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கமே சாராயம் விற்கிது, சாராய வியாபாரி பூரா கல்வியை விற்கிறான். இப்போ திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்துறை பல அதிர்ச்சிகரமான தகவல், விரும்பத்தகாத தகவல் நிறைய வருது. இதெல்லாம் இப்போ சுக்கி லீக்ஸ் மூலம்தான் நமக்கு கிடைக்குது, ஆரம்பிச்சிருக்கு.
ஆரம்பிச்சிருக்கு. சோ இதுக்கப்புறம் நிறைய செய்திகளும் புகைப்படங்களும் வெளில வர வாய்ப்பு இருக்கு இல்லையா சார்? அண்ட்
அதனால் இது ஆரம்பத்திலே தடுக்கப்பட வேண்டும். தடுக்கப்படலைன்னா இது அபாயகரமான கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிச்சிடும்.
ஆனா பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம், பதினஞ்சு வருஷம் வாழ்றாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்காக, சின்ன விஷயமா பெரிய விஷயமா அவங்களுக்குலாம் இந்த விவாகரத்து ஏற்படுது சார். அதை வச்சு நம்ம ஒரு நியூஸா போட்டு அதுல வந்து மக்கள் பாக்குறாங்க. இப்போ ஒரு செலிபிரிட்டியோட லைஃப் வந்து ஒரு ஓப்பன் புக் மாதிரி, யார் வேணாலும் படிக்கலாம், யார் வேணாலும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் நம்ம ஒரு மூணு மணி நேரம் படம் பாக்குறோம், ஒரு படத்தை ரசிக்கிறோம், அந்த ஹீரோ ஹீரோயினை பாக்குறோம், அதோட வெளில வந்து அதை மறந்து நம்ம லைஃப்பை பார்க்கணும். பட் அதையும் வந்து நம்ம மக்கள் பண்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரி யூடியூப்லயும் இந்த மாதிரி இப்போ ஃபோன் எடுத்தாலே எல்லாம் யூடியூப் தான் பாக்குறாங்க. சின்ன குழந்தைங்க முத கொண்டு யூடியூப் பாக்குது. ஸோ இந்த மாதிரி வன்மங்கள்லாம் நிறுத்தணும் யூடியூப்ல இருந்து. லைக் சவுக்கு சங்கர் அவர்களோட அரெஸ்டா இருக்கட்டும், ஃபெலிக்ஸ் அவரோட அரெஸ்டா இருக்கட்டும், அடுத்தடுத்து யூடியூபர்ஸும் அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ அப்போ மக்கள் மத்தியில இப்போ இந்த சி- வெள்ளித்திரையில இருந்து போய் இப்போ டிஜிட்டல் மீடியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு சார். அதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
அடுத்தவருடைய அந்தரங்கத்தை பதிவு செய்கிற இந்த சமூக ஊடகங்களை புறக்கணிக்கணும்.
ஓகே.
இப்போ ரஜினி இருக்கார், இல்லை கமல் இருக்கார், தனுஷ் இருக்கார் அப்படின்னா மூணு மணி நேரம் சினிமா பார்க்குறான், முப்பது மணி நேரம் பர்சனலாக தேடுறான்.
ம் ம் ஓகே.
முப்பது மணி நேரம் எதை தேடுறான்?
மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு.
எதை தேடுறான்? சினிமா பார்த்தியா முடிஞ்சு போச்சு. சினிமா பார்த்து முடிஞ்ச உடனேயும் ரஜினிக்கு அந்த நடிகைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
ம்.
கமலுக்கு அந்த நடிகைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏதாவது செய்தி வந்திருக்கா? பைல்வான் பேசியிருக்காரா? யாராவது பேசியிருக்காங்களா? கண்டுபிடி. ஆ திரிஷா திரிஷா பற்றி என்ன என்ன தகவல் வந்திருக்கு? யாராவது பேசியிருக்காங்களா? இப்படி தேட ஆரம்பிக்கிறான். முதல்ல மூணு மணி நேரம் சினிமா பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுவான். இப்போ இந்த சமூக வலைதளம் வந்த பிறகு அந்த ரங்கத்தை தோண்டிட்டு உள்ளே போகிறான்.
வலைத்தளம். ஓகே.
இது இதை யாருமே தடுக்க முடியாது விஞ்ஞானம் வளர்ந்த காலத்தில். இதை எம்ஜிஆர் பாட்டு தான், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
திருந்தா திருட்டை ஒழி.
இப்போ நம்ம தான் இதிலிருந்து மீண்டு வரணும். இந்த அந்தப்புற விஷயங்களை நம்ம சுக்கி லீக்ஸ் அனுப்பின நீங்கள் பலான பலான பல படங்களை பார்ப்பதை மக்களே புறக்கணிச்சான்னா அது யாரும் போட மாட்டாங்க.
ம். புறக்கணிச்சு.
யா போட்டு வியூஸ் போட்டாயா அதை ஐம்பது பேர் கூட பார்க்கல, அதோடு அது காணாமல் போயிடும். அஞ்சு மில்லியன் பார்த்தா இன்னும் நாலு தேடி எடுக்கணும்.
ஓகே
இதுதான். அப்போ மக்கள் இதை புறக்கணிக்க வேண்டும், இளைஞர்கள் இதை புறக்கணிக்க வேண்டும். இதுதான் இதிலிருந்து மீளுவதற்கான வழி.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்கு தேவையான பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.